Bhajo Nitya Govinda Nitya Govinda.
Master வணக்கம் மாஸ்டர். நான் கோயம்புத்தூர்லேருந்து நாமணி பேசுகிறேன் மாஸ்டர். மாஸ்டர், நான் வந்து காலையில் கொஞ்சம் மூச்சு பயிற்சி தியானம் வந்து முடிஞ்ச அளவு செய்து கொண்டு வரேன் மாஸ்டர். காலையில் என்னோடய தியானம் முடிச்சுட்டு சூரியனை பார்த்து கொஞ்சம் நேரம் கும்பிட்டுட்டு நான் பார்க்க சொல்ல வந்து கொஞ்சம் கொஞ்சம் நேரத்துக்கு வந்து எனக்கு எங்கே பார்த்தாலும் ஒரு க்ரீன் கலரில் ரவுண்டான ஒரு ஷேடே தெரிஞ்சிட்டே இருக்குது மாஸ்டர். செவுத்துல பார்த்தாலோ கீழே பார்த்தாலோ ஆகாயத்தில் பார்த்தாலோ எந்த பக்கம் பார்த்தாலும் கொஞ்சம் நேரத்துக்கு அது அப்படி தான் இருக்குது மாஸ்டர். இது ஏன் அந்த க்ரீன் கலர் தெரியுது, அது எதுக்கு, அதுக்கு இதுக்கு என்ன இருக்குன்னு எனக்கு புரியல மாஸ்டர். இதை பற்றி கொஞ்சம் எனக்கு சொல்லிக் கொடுங்க மாஸ்டர்.
ஐயா வணக்கங்க ஐயா. தியானம் முடிச்சோன்னே எங்கே பார்த்தாலும் க்ரீன் கலரில் ரவுண்ட் ரவுண்டாக தெரியுது அப்படின்னாக்க, அதாவது நம்ம எனர்ஜி லெவல் நம்ம எந்த சக்கரத்தில் நிலை பெற்றிருக்குது அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது. மூலாதாரத்துலேருந்து நம்மளோட எனர்ஜி லெவலானது ஒவ்வொரு பார்ட்டாக மேலே ஏறும், kundalini மேலே ஏறுதுன்னு சொல்லுவாங்க. அது நார்மலாகவே நீங்கள் எந்த ஒரு பயிற்சியும் பண்ணாட்டி கூட ஆத்மா வளர்ச்சிக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு பொறுப்புலையும் கொஞ்சம் மேலே ஏறும். தொடர்ந்து மேலே ஏற முடியாது, ஏன்னா புவியீர்ப்பு விசையினால கீழே நோக்கி தான் இருக்கும். அதுக்காக தான் ஒரு சில பயிற்சிகள் பண்ணி மேலே ஏற்றுறது. இப்போ satori மாதிரியான பயிற்சிகள்லாம் ஒரு நிலையாக மேலே ஏறி, அதாவது தண்ணியாக இருக்கக்கூடிய ஒரு சமாச்சாரமானது சூட்டுனால ஆவியாக்கப்பட்டு மேல் நோக்கி எழுது. மேல் நோக்கி எழுந்தோடனே மேகமாகுது. அதே மெத்தடு தாங்க. ஸ்போம் தண்ணியாக இருக்கிறது, அதை தண்ணியாக மேலே ஏற்ற முடியாது. நம்ம மோட்டர் பம்பில் எப்படி தண்ணியாக திரும்ப தண்ணியாக மேலே ஏற்ற முடியாது. அதை ஹீட் பண்ணி எவாப்ரேட் மூச்சு காற்று மூலியம் வடகலை பிங்கலையில் போகாமல் சுழிமுனை வழியாக மேலே ஏறும். ஆகாயங்கிற கபாலத்தில் ஏறினோடனே அங்கே மேகம் மாதிரி நிற்கும். அப்போ மீண்டும் அது வந்து அதாவது ஸ்தூலமாக இருந்த ஒரு சமாச்சாரம் சூட்சமாக கன்வெர்ட் ஆகிருக்குது. கண்ணுக்கு தெரியாமல் அது மேலே ஏறி அங்கே மீண்டும் ஸ்தூலமாக கன்வெர்ட் ஆகணும். அப்போ ஒரு மேகம் மாதிரி, ஒரு பனித்திவளை மாதிரி, ஒரு பனிக்கட்டி மாதிரி அது மீண்டும் என்ன பண்ணுது, ஆவியாக இருந்து மறுபடியும் ஒரு ஸ்தூலத்தன்மைக்கு வருது. ஸ்தூலத்தன்மைக்கு வர ஆரம்பிக்கும் போது இல்லாத சூனியமாக இருந்து சூட்சமாக இருந்து ஸ்தூலமாக இருக்கும்போது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக லிக்விட் ஆகும். அது மூக்கு சளி மாதிரி ஒரு நொங்கு மாதிரி ஆன ஒரு சூழலுக்கு வரும். அது மீண்டும் அது வந்து மேலே அண்ணாக்கில் ஒரு ஃபிசிக்கல் ஃபார்முக்கு வந்ததுக்கப்புறம் அது ஒழுகணும். அதுதான் அமிர்தம்னு சொல்கிறது. அதை டேஸ்ட் பண்ணும்போது தான் என்னது சமாதிக்கு போகிறான், அன்கான்சியஸ் போகிறான். அதில் வந்து மூளையில் ஒரு சில சமாச்சாரங்கள் நடக்கும், ஒரு சில ஹார்மோன்கள் சேஞ்ச் ஆகும். இது இயற்கையாக செஞ்சாலே செய்யட்டு மனிதனோட பிறப்பில் ஒவ்வொரு பிறப்பு மெச்சூரிட்டியும் ஆன்ம வளர்ச்சிக்கு தகுந்த மாதிரி அவனோட ஒரு சக்கரங்கள் நிலை பெற்றிருக்கும். அப்போ அவன் வந்து ஏதாவது ஒரு பயிற்சி செய்யும் போது அவனுக்கு அந்த எங்கே பார்த்தாலும் அந்த பயிற்சி தியானம் முடித்தோன்னே எங்கே பார்த்தாலும் அந்த கலர் தெரியுதுன்னா அந்த சக்கரத்தில் வரைக்கும் அந்த எனர்ஜி மேலே ஏறி இருக்குன்னு அர்த்தம். இப்போ உங்களுக்கு எங்கே பார்த்தாலும் பச்சை கலரில் ரவுண்ட் ரவுண்டாக தெரியுது, அதாவது பார்க்கக்கூடிய எனர்ஜி ஃபுல்லாக பச்சை கலரில் தெரியுது அப்படின்னா உங்களுக்கு வந்து அநாகத்தில் நிலை பெற்றிருக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம்.
நீங்கள் எத்தனை பிறவியாக செஞ்ச பயிற்சிகளோட விளைவு உங்களோட ஜீவாட்டம் வந்து அநாகத வரைக்கும் மேலே ஏறி இறங்குது. அப்போ அதுக்கு மேலே இன்னும் ஏற முடியல. அப்போ அது அநாகத சக்கரத்தில் லாக் இருக்குது. அங்கேருந்து நம்ம அநாகத சக்கரத்தில் ஒரு சக்கரமாக உடச்சி மேலே கொண்டு போகணும். அது ஒரு பயிற்சி எடுத்து பண்ணோம்னா இந்த பிறப்பிலே இந்த நாளில் முடிச்சிடலாம் நம்ம. இல்லைன்னா தானாக மேலே ஏறதுக்கு இன்னும் பல ஜென்மங்கள் பிறப்பெடுக்க வேண்டியிருக்கும். அதான் இப்போ உங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அன்பு அதிகம் எதிர்பார்க்கும். நம்மளை கேர் ஒய்ஃப் இருக்காங்கன்னா நம்மகிட்ட அன்பு செலுத்தணும், குழந்தைங்களோட அன்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி மற்றவங்களோட ஏதாவது ஒரு கஷ்டப்படுறவங்கள பார்த்தா ஒரு அன்பு செலுத்தணும் அப்படிங்கிற மாதிரி அது நிலை பெற்று அன்பை பேஸ் பண்ணி, அன்பை கொடுக்குறதோ வாங்குறதோ அதை பேஸ் பண்ணியே உங்களோட எண்ணங்கள் இருக்கும். நீங்கள் அமைதியாக உட்காந்து நீங்கள் நம்மளோட செயல்திறன்களை பார்த்தீங்கன்னாக்க, உள்ளே வந்து விசாரம் பண்ணிங்கனாக்க, நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது, அன்பை எக்ஸ்பெக்ட் பண்ணுறதும் மற்றவங்க அன்பை கொடுக்குறது மாதிரியான ஒரு இடத்துல இருக்கிறது உங்களுக்கு தெரியும். உங்களோட பிஹேவியர்ஸ் கேரக்டர்லாம் ரிசர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். அவங்க வந்து எந்த இடத்துல இப்போ மூணாவது இடத்துல வந்து அவங்களோட எனர்ஜி நிலை பெற்றிருந்ததுன்னா அவங்க இப்போ காம வயப்பட்டிருப்பாங்க. அவங்களுக்கு காமத்தில் அதிக இன்ட்ரெஸ்ட் இருக்கும், அந்த மாதிரி இருப்பாங்க. இப்போ அநாகத்தில் நிலை பெற்றிருக்கும்போது பெருசாக காமத்தில் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. இன்ட்ரெஸ்ட் இருக்கும், அதை காதலோட பேஸ் பண்ணும்போது காமத்தோட இது கம்மியாக இருக்கும். காமம் செய்யணுங்கிறது அவங்க எண்ணமாக இருக்காது, காதல் செய்யணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்கும். காதல் மீன்ஸ் வந்து அன்பை பேஸ் பண்ண காதல். காதலுங்கும் போது ஒரு பெண்ணோட மட்டும் போயிடுது. பட் அன்புங்கிறது அப்படி இல்லை. ஒரு வயசான தாத்தா, ஒரு நாய்க்குட்டி, ஒரு அழகான பூச்செடி, ஒரு புறா, ஒரு காக்கா, இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையும் வரும். அது அன்புங்கிறது அது காதலோட பெரிய விஷயம். அது அந்த மாதிரி இருக்கும். அதை வச்சு நீங்கள் புரிஞ்சிக்கலாம். அது எந்த சக்கரத்தில் சக்தி நிலை பெற்றிருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி கலர் தெரியும்.
மாஸ்டர் ரொம்ப நன்றி மாஸ்டர். எனக்கு எளிமையாக நல்லா புரிகிற மாதிரி தெளிவுபடுத்துனீங்க மாஸ்டர். ரொம்ப நன்றி மாஸ்டர்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.